இப்போ நாங்கள் கேளிலேருந்து வலிக்கிடுறோம். என்ன கேளில் ஹோட்டலில் எல்லாம் கொடுத்து போட்டு இப்போ நாங்கள் எங்கே போகணும்னு சொன்னால் அம்ஸ்டர்டாமுக்கு போகிறதுக்கு வலிக்கிறோம். அம்ஸ்டர்டாமுக்கு போகிறதுக்கு நாங்கள் இப்போ நவிகேட்டர் போட்டு ரெடி ஆகிட்டோம். கேளுக்கு வந்தால் முதல் என்னென்னு சொன்னால் பார்க் பிளட்ஸ் இருக்குன்றது, பார்க்கிங் கார் விடுறதுக்கு பார்த்துக்கொள்ளுங்கோ, யாரும் வரார்கள். பார்க்கிங் பெரிய பிரச்சனை. நாங்கள் இப்போ ரெண்டு நாள் நாலு நாள் நின்றதுக்கு நூறு யூரோ கொடுத்துருக்குறோம். அது உண்மையாக ஒரு சீப்பான பார்க் தான், பார்க்கிங் தான் நான் பார்த்து எடுத்தேன். அதை விட சீப்பான பார்க்கிங் இல்லை.
Nach fünfzig Metern im Kreis
இன்றைக்கு என்னென்னு சொன்னால் நேற்று இங்கே அந்த சீ ஃபெஸ்டிவல் நடந்தபடியால் இரவிரவாக பாட்டி வச்சுட்டு இன்றைக்கு விடிய ஞாயிற்றுக்கிழமை எல்லா கடையும் போட்டு நாங்கள் ஒரு பான் கூட வேண்டி சாப்பிட முடியாமல் இருக்குது கடைகள். ஆனால் எங்களுக்கு அந்த கடைகள் பிடிக்கல. நாங்கள் இப்போ காரில் ஏறி அம்ஸ்டர்டாமுக்கு போகிற வழியை பிடிச்சி போய் கொண்டிருக்கிறோம்.
rechts abbiegen auf Bonner.
Okay, இப்போ இதான் இந்த கேள்வியில் நாங்கள் இப்போ இருக்க இருக்கிற கடைசி நிமிடங்கள். அதை நான் எடுத்து காட்டுறேன். இங்கே வந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கு இன்றைக்கு. அவ்வளவு வெதர் பெருசாக நல்லதுன்னு சொல்ல இயலாது, மழை பெஞ்சு கொண்டிருக்கு. பக்கத்தில் ஒரு ஷெல் பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது. இந்த பெட்ரோல் செட்லேயே அடிச்சுட்டு போக மாட்டா. பெட்ரோல் ஊட்டி இருக்கிறான் பெட்ரோல் செட்டுன்னா பெட்ரோல் செட் திறக்கிற.
எல்லாம் துறக்கல பத்து மணி.
நாங்கள் ஹைவேலேயே பார்ப்போம்டா. அங்கே நான் சாப்பிட்றதுக்கும் எடுக்கலாம். நான் சாப்பிடல தானே. ஓகே, இப்போ எங்களுக்கு க்ரீன் எடுப்போம். எனக்கு க்ரீனாண்டா அவனும் போகிறான் பாவி, ஹோமஷாக இருக்கு.
Dem Straßenverlauf von Bonner Wall achthundert Meter folgen.
Okay, நான் அப்படியே போய் கொண்டிருக்கிறேன். இதை விட்டு நாங்கள் அப்படியே ஹைவேல ஏறி கேளுனை விட்டு போயிடுவோம். இன்றைக்கு மழை. நாங்கள் நின்ற இந்த நாலு நாளும் வந்து எங்களுக்கு தொம்மன்னு சொல்கிற அந்த சர்ச் என்ன சர்ச் வந்து பிரிட்ஜ் பார்த்து நாங்கள், மற்றது அந்த கேபிள் காரில் போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடம் ஒன்று பார்த்து நாங்கள், அப்படி நல்ல இடங்கள் பார்த்தோம்.
ம்.
என்னென்னு சொன்னால் அந்த கடைசி நிமிடங்கள் கேளில் இருக்கிறதான் அதில் இருக்கிற அந்த இது என்ன. இப்போ கேளுனுக்கு நாங்கள் இனி எப்போ வருவோமோ தெரியாது. ஜெர்மனிக்கு வந்தாலும் கேளுனுக்கு நாங்கள் திருப்பி உடனே இப்போதைக்கு வர மாட்டோம். ஏனெண்டா நாங்கள் நாலு நாள் நின்று பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள் ஹைன்காஃப் சென்டர், ஷாப்பிங் சென்டர், அது தண்டு பார்க்க வேண்டிய எல்லா இடங்களும் பார்த்தாச்சு.
Nach vierhundert Metern rechts abbiegen auf am Vorgebirgstor.
மழை பெஞ்சாலும் ஜோக்கிங்க்கு போகிறாங்க. ஆனால் இங்கத்திய வாழ்க்கை சரியான வித்தியாசம். நாங்கள் சுவிஸில் இருந்து சுவிஸ் வாழ்க்கையோட ஒப்பிடக்குள்ள இங்கத்திய வாழ்க்கை சரியான வித்தியாசம். ஆக்களண்ட உடனட பாவனை எல்லாம் வித்தியாசமாகவே இருந்துச்சு. என்ன அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தான் இருந்தது.
ஓ.
ஓகே, இப்போ இதால் போய் இருநூறு மீட்டரில் வலது பக்கம் திரும்பட்டாம். சில சில இடங்கள் ஐம்பது, சில சில இடங்கள்ல முப்பது இருக்குது. ஆனால் எழுதி வடிவாக போட்டுருவாங்க. ரோட்டுகள் ஓகே, பார்த்து போகக்கூடிய மாதிரி இருக்குது.
Rechts abbiegen auf am Vorgebirgstor. Dem Streckenverlauf fünf Kilometer folgen.
இந்த ரோட்லையும் ஒரு வித்தியாசம் என்னென்னு சொன்னால், அந்த கார் பார்க்கிங் நான் முதல் முறை அதில் வந்த நான் இவங்க பார்க்கிங் வந்து கார்களெல்லாம் அப்படி வெளியால் நிற்கிது. இதுக்கால இப்போ ஒரு பெரிய கார் விட்டால் இந்த ரோட்டில் நாங்கள் நடுவில் தான் போகணும். ஆனால் இந்த இப்படியான ஒரு பார்க்கிங் நான் ஒரு நாட்டிலையும் பார்த்ததில்லை. ஃப்ரான்ஸில் கூட இப்படி பார்த்ததில்லை. இங்கே பாருங்க, இவ்வளோ கரையோட நிற்கிது கார். அதை விட அந்த அவங்களோட லைனை விட தள்ளி வெளியே தான் விட்டுருக்குறாங்க. இப்போ நான் வந்து வேறு மற்றவன் இங்கே இடது பக்கம் இருக்கிற லைனில் தான் போய் கொண்டிருக்கிறேன். இது உண்மையாக வரவேற்கத்தக்க விஷயமே இல்லை. என்னென்னா சரியான ஆபத்து. இப்படியான ஒரு பார்க்கிங் நான் ஒரு இடம் பார்த்ததில்லை. ஏன் இப்படி செஞ்சிருக்கிறாங்கன்றதுக்கு என்னால் மறுமொழி சொல்ல இயலாது. நான் கடைசி வரையும் எங்கட காரை இதில் கொண்டே விட மாட்டேன். ஏன்டா சரியான டேஞ்சர். போகிற ஒரு போகிறவன் உரசி விட்டு போடுவான்.
அப்படி நேரா தான் விடணும். அவங்கள அந்த நிறைய
இங்கே இதுலேயும் வந்து டக்குன்னு உண்டாகுது, ஆனால் ஒரு சிக்னல்களும் இல்லை. அப்படி சில சில விஷயங்கள் வந்து நாங்கள் எவ்வளோதான் ரூல்ஸின் படி ஓடினாலும் கொஞ்சம் யோசித்து ஓட வேண்டி இருக்கு. என்னென்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சில விஷயங்களை விளங்கி கொள்வது. சில பல ரோட்டுகள் பிரிஞ்சு போகும். ரெண்டு ரோட்டு பேருந்து டக்குன்னு உண்டாயிரும். ஹைவேலையும் அப்படித்தான், ஒன்றும் போட்டும் காட்ட மாட்டான் முதல் உண்டாகுதுன்னு சொல்லி. அப்போ அது ஒரு சரியான டேஞ்சரான விஷயமா இருக்குது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றது தெரியுது, எல்லாம் பூட்டி சரியான அமைதியான சூழ்நிலையாக இருக்கு. என்ன மற்றது நேற்று கேள்வியில் பெரிய ஒரு விழா நடந்ததால் இன்றைக்கு உண்மையாக அமைதியாகவே இருக்குது.
ம்.
நாங்கள் சாப்பிடலேன்ற ஒரு பிரச்சனையை தவிர மற்றபடி ஹோட்டல் நாங்கள் இருந்த இடம் வந்து ஓரளவு பரவாயில்லை, சிட்டி கிட்டவே இருந்தபடியால். நான் என்ன ரோட்டுகள்லாம் தடார் படாரண்டு குடங்களுக்குள்ள இறங்கி ஏறுது. அவங்க ஏன் இதுகளை திருத்தாமல் இருக்கிறாங்களோ இல்லையா? நாங்கள் சுவிஸ் ரோடுகளில் ஓடுனவங்களுக்கு இதுகள் கொஞ்சம் இப்போ தான் முதல் தரம் ஒரு கேமரா காண்றேன். இந்த எனக்கு முன்னுக்கு ஒரு கேமரா ஒன்று இருக்குது, பெரிய பழைய கேமரா ஒன்று, பெரிய ஒரு உருப்படி. இப்போ தான் நான் வந்ததுக்கு முதல் தரம் ஒரு கேமரா காண்றேன். இது நாங்கள் ரெட்டில் எழுத்தோம்னு சொன்னால் அடிக்குமென்னு நினைக்கிறேன். இவ்வளோ ஃபைனல் வருதுன்னு தெரியல. சுவிஸில் முடக்குக்கு முடக்கம் சின்ன கேமராவெல்லாம் பூட்டி மாடலாக வச்சுக்கிறாங்க. இங்கே வந்து இப்போ நான் முதல் தரம் பார்க்குற ஒரு பெரிய கேமரா இது. ஆம், அதான் கிரேஃபெல்டை தாண்டி நான் நினைக்கிறேன் டியூசல்டோஃபையும் தாண்டி போய் கொண்டிருக்கிறோம்.
இனி வந்து இருக்கிற போர்டர் வந்து Holland border தான். போகிற வழியில் இருக்கிற காட்சியை தான் எடுத்துக்கொண்டு போகிறேன். பெரும்பாலும் ஹொலாண்ட்காரர்கள்லாம் ஓவர்டேக் பண்ணி போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெரிய காத்தாடியும் கொண்டு வேலை செய்து பாருங்க.
Ah ja.
Holland and நெதர்லாண்டுன்னு சொல்கிறது வந்து டச்சில் சொல்கிறதா இருக்கும். இப்போ நாங்கள் போகிறது Holland தான். Holland நெதர்லாண்டு எல்லாம் ஒன்று தான். இப்போ நாங்கள் வரக்குள்ளே மழை பெஞ்சது. இப்போ மழை விட்டு இருபத்தி மூன்று கிராத் செல்சியஸ் காட்டுது. டிராஃபிக்குகள் அங்கங்கே வந்து தான் போகுது. ஆனால் பிரச்சனை இல்லை, ஓரளவு ஓடக்கூடிய மாதிரி இருக்குது. எப்படியே நேரம் போனால் போர்டர் தான். எங்களுக்கு இன்னும் ரெண்டு மணித்தியாலம் ரெண்டு நிமிஷம் காட்டுறான் சரியா எங்கள் இடத்துக்கு போகிறதுக்கு. நான் இங்கால இருக்கிற போ பேருகள் போட்டில் போட்டிருக்கிற அந்த ஊர்களோட பேர்களெல்லாம் இது வரைக்கும் நான் கேள்விப்படாத பேர்களாக இருக்குது. இப்போ கேள்ன், பேர்லின், ஸ்டுட்கார்ட், ஃப்ராங்க்ஃபோர்ட், கிரேஃபெல்ட் இதெல்லாம் கேள்விப்பட்ட பெரிய ஸ்டாட்டுகள். ஆனால் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு போகிற இதுகள் வந்து நாங்கள் கேள்வியே பட இல்லை, இது வரைக்கும் இங்கே வந்திருக்கவும் இல்லை. அதால் எங்களுக்கு கொஞ்சம் அது வந்து புதுசாகவே இருக்குது. அடுத்தது அவன் இங்கே இந்த ஹைவே வந்து துப்புரவாக்குன மாதிரி தெரியல, அப்படியே பத்த காடுகளாக ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஜெர்மனிக்குள்ளேயே ஒரு வித்தியாசமாக. எங்கால ஜெர்மன் முடியுது தானே, நாங்கள் கீழே வந்து நாங்களும் அப்படியே மேல் நோக்கி போகிறோம். ஓகே, இப்போ ஜெர்மனில் இருந்து போர்டருக்குள்ளே போக போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். போர்டருக்கு முன்னுக்கு இருக்கிற ரோட் தான் இது. கொஞ்ச நேரம் சரியாக மழை பெஞ்சது, அதால் நாங்கள் அப்படியே வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. அந்த போர்டர்லையும் எடுக்கிறது என்ன மாதிரி ரூல்ஸ்கள் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அப்படி இருந்தும் போர்டருக்கு முதல் நாங்கள் எடுத்து கொண்டு போகிறோம். நான் நெதர்லாண்ட் ஹோலாண்டுக்கு ஒரு நாளும் வர இல்லை இது வரைக்கும், ஃபர்ஸ்ட் டைம் வாரம். போ போர்டருக்காலம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன்டா, அவ்வளோதான்.
Ja, ja. இது நெதர்லாந்து தான்.
ஆ போர்டர் இப்போ நாங்கள் ஹொலாண்டுக்குள்ளே வந்துட்டோம். ஹொலாண்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இப்போ புது புது பேர்களாக இருக்குது. ஆனால் பேர்கள் வாசிக்கிறதும் கொஞ்சம் எங்களோட இதில் கஷ்டமாக இருக்குது. ரிச் மற்றபடி காலநிலை மழை பெஞ்சது, இப்போ விட்டுட்டுது. இந்த நேர காட்டுறது வந்து ரோத்த ரோத்தர்தாம். இது வந்து சரியான ஃபேமஸான இடம், பெரிய ஒரு ஹார்பர். இங்கே இருந்தான் எல்லா பொருட்களும் கப்பலில் வந்து ஐரோப்பாவுக்கு முழுக்க டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுற ஒரு பெரிய ஒரு ஹார்பர்ன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் சொன்னது. அவரும் இங்கே வந்து போனவர். இது வந்து பெரிய ஒரு ஹார்பர்ன்றதுக்கு எனக்கு ஏழு மண்டா அவருக்கு அந்த ஹார்பரை ஒருக்கா போய் பார்க்கணுமென்ற ஆசை. இந்த தமிழ் கடைகளுக்கு கூட இப்போ ஸ்ரீலங்காவிலேருந்து வார எல்லா சாமான்கள் எல்லாம் இங்கே ரொத்தத்தால் வந்து கப்பலால் ஹார்பருக்கு வந்து தான் அப்படியே இங்கால ஐரோப்பா நாடுகளுக்கு வழங்கப்படுது. அது அப்படியான ஒரு பெரிய ஹார்பர்.
உமா நல்ல வடிவான ஒரு பாலம். என்ன உயரமா என்ன மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இதுக்கால போக்குள்ளேயே ஒரு ஒரு ஃபீலிங்காக இருக்கு. என்ன கீழே கடல் போல கிடாக்கு.
ம்.
யா கீழே கடல், இங்கே மேப்பில் பாருங்க.
யா யா.
இப்போ கடலுக்கு மேலால போகிறோம், வித்தியாசமாக இருக்கு. பாலத்தால் இறங்கிட்டோம். ரெண்டு கிலோமீட்டர் ஏ பதினஞ்சு எடுத்து போய் கொண்டிருக்கட்டும். ஆ ரெயின் போகுது, ஹைவேக்கு பக்கத்தில் ரெயின் போகுது. இதுவும் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறோம். அதாவது ஹைவே வித்தியாசமான ஹைவே, அது பக்கத்தில் ஒரு ரெயின் தண்டவாளம் டிரான்ஸ்போர்ட் ஒன்று போகுது.
டிரான்ஸ்போர்ட் இது போகுது.
ஆனால் அதில் நார்மல் இதுவும் போகும், பேசஞ்சர் ட்ரெயினும் போகும் தண்டவாளம் இருக்கிறபடியால். இப்போ வந்து ஹொலாண்டில் வெயில் எரிக்குது.
ஓகே ஓ.
நாங்கள் ஹைவேயில் ஒரு பெட்ரோல் அடிக்கிற இடத்துல விட்டுட்டு திருப்பி கார் எடுத்து கொண்டு போகிறோம். பக்கத்து ரெண்டு பக்கமும் பச்சை பசேலன்னு இருக்கு ஒரு பாதை. அப்படியே இந்த பாதை போய் ஹைவேல ஏற்றுது. அதுவும் எங்களுக்கு ஒரு அதிசயமாக இருக்குது. நான் இப்படி நாங்கள் ஒரு பாதை போகல. மற்றது இங்கால அங்கால கடல் தானே, நாங்கள் போகிற இடத்த தாண்டி அங்கால ரோத்தை தான் அங்கால கடல் தானே. அதால் இங்கே மழை பெஞ்சாலும் ஒரு கொஞ்ச நேரம் மழை பெய்யுது, பேந்து வெயில் அரிக்குது. இப்போ வந்தக்குள்ள மழை பெஞ்சது, இப்போ நல்ல வெயில் இருபத்தி ஏழு கிராத் காட்டுது. அம்மா இங்கே சம்மர், எங்கள் இடத்துல குளிர் தொடங்கிட்டுது. அப்போ நாங்கள் சம்மர் கிளாய்தர் கொண்டு வந்து நாங்கள் உடுப்புகள் கொண்டு வந்து நாங்கள் சம்மர் உடுப்புகளை நாங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, எல்லா சாமானும் இருக்காடா?
ஆ.
ஓகே, எல்லாம் இதான் முக்கியம். வேண்டாம் சாமான்கள் பொருட்கள் இங்கே ஹைவேல விட்டால் அப்படியே மறக்க வேண்டியான், அப்படியே ஏற்றுவோம். இப்போ இங்கே இருந்து நாங்கள் புக் பண்ண ஹோட்டல் வந்து
தொண்ணூற்றாறு கிலோமீட்டர்.
தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் காட்டுறான். இது வித்தியாசமான ஒரு பாதை. இங்கே சொவிசோ எல்லா இடமும் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் வீடுகள் வேறு லெவலாக இருக்குது. இதுகளுக்கு பார்க்க என்ன உண்மையா வீடுகள் சரியான வித்தியாசமான வீடுகள். மற்றது இங்கே இதுவரைக்கும் நாங்கள் கூடுதலாக கிராமங்களும் அசோ ஃபார்மர்ஸ் குதிரை வளர்க்குறது ஆடு வளர்க்குறது தான் பார்த்து கொண்டு வரோம். வீடுகள்லாம் எங்களுக்கு டக்குன்னு வித்தியாசமான அமைப்பாக காட்டுது, வித்தியாசமாக இருக்குது. இந்த நல்ல காத்தோட்டமாக நல்ல கிராமப்புறங்கள் நல்ல வடிவான வீடுகள் பார்க்கவே ஆசையாக இருக்குது. எதை எடுக்கிறேன்னு தெரியலை, எடுக்க எடுக்க நல்லா தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு வீடியோ லென்த் ஆயிரும். அம்மா இந்த மரங்களை பாருங்கள், இந்த இந்த இடத்தை மோசம் அவ்வளோ வடிவாக இருக்கு. ஏன்னா
ம்.
அந்த பாதை வந்து வேற லெவல். இந்த பாதை
இல்ல, காத்தோட்டமான தான் இருக்கு.
நல்ல காத்தோட்டமாக அந்த ஊரில் சொல்ல வார்த்தைகளே இல்லை அவ்வளோத்துக்கு. சா என்ன பாதை அப்பா. ஊரண்டா நாங்கள் இதில் கதிரை போட்டு சாப்பாடு பிரியாணி பார்சல் ஒன்று கட்டிக்கொண்டு வந்து இதில் கதிரை போட்டு இருந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். அவ்வளோத்துக்கு உண்மையாக அந்த வெக்கைக்கும் நல்லா இருக்கு, வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. Holland நாங்கள் சுவிஸ்லேருந்து வந்தாங்களும் எங்களுக்கு சுவிஸ் வடிவு தான். ஆனால் Holland தான் ஜெர்மனை விட வடிவு என்ன
ம். அந்த இடம் நல்லா
நல்லா இருக்கு என்ன.
வித்தியாசமான மரமா இருக்கு. என்ன மரம்?
ம்
அங்கட ஒரு அரச மரம் மாதிரி தான் அந்த இலை.
ம்
ஆனா அதை வடிவா பராமரிக்கிறாங்க அந்த வச்சு.
ம் இங்கால இடது பக்கம் இருக்கிறது வந்து குதிரை வளர்க்குற இடமாகும். மரங்கள் வச்சிருக்கிறாங்க. உண்மையாக அந்த மரங்கள் நல்ல மாதிரி பராமரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்க, இந்த இடத்து வித்தியாசமா இருக்கா. ரவுண்டு போட்டெல்லாம் சரியான வித்தியாசம். ஐரோப்பாவுக்குள்ளேயே பிரான்ஸ் ஜெர்மனை விட வித்தியாசமாக அடிச்சிருக்கிறாங்க ரவுண்டு போட்டு.
ம்.
மற்றது என்ன, எங்கே போனாலும் ரோட்டு மர நிழலுக்குள்ள என்ன,
ம்.
மர நிழலுக்குலாம் ரோட்டு வேறு லெவலாக இருக்கு.
Nach fünfhundert Metern im Kreisverkehr geradeaus auf Provinziale Weg N dreihundertzwanzig bleiben.
நாங்கள் போக வேண்டிய இடம் இன்னும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் காட்டுது. ஆ ஹைவே இல்லாட்டியும் இந்த ரோட் ஸ்பீடாக ஓடுற ரோட் எண்பது நூறு, அதனால் பிரச்சனை இல்லை. இந்த ஐயோ ஆத்தாடி ரெண்டு பூட்டி வச்சுக்கிறாங்கப்பா இதில். ஓ இந்த பெருசு பெரிய காத்தாடி, மூன்று காத்தாடி சுற்றுது. இதில் வீடியோவில் எத்தனை காத்தாடி விழுது வரியில மூன்று காத்தாடி இருக்குது இதில்.
ஆ முறையான இடத்துல இருக்கு, வடிவான ஒரு இடத்துல இருக்கு, வடிவான ரோட். நாங்கள் இப்போ ஹோட்டலுக்கு மூன்று மணி ஆகுதுன்ற அவசரத்தில் கெனாவாக போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் நல்லது, நாங்கள் இதில் நிற்போமே என்னடா, நல்ல வடிவான இடம். எழுபதுல போய் மோதலாம் முந்நூற்றி இருபது. ஆனால் ரோட்டுகள் வந்து நல்ல விசாலமாக வடிவாக பார்த்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த இந்த ஞாயிற்றுக்கிழமையால் கொஞ்சம் டிராஃபிக் குறைவாக இருக்குது போல இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது, கொஞ்சம் ஓடுறதுக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி இருக்குது. தனி வீடுகள் பார்த்தீங்களா?
ம்.
இப்படி வீடுகள்லாம் நாங்கள் ஆசைப்படுறது என்ன, இந்த செங்கல் வீடுகள் என்ன
ம்.
மாசூர் என்ன ஒரு ஹைவே, குருவி மாதிரி இருக்கு, குருவி கூட்டங்கள் மாதிரி கார்கள். ஓ பெரிய ஹைவே, எவ்வளவு ரூட்டுகள் வந்து ஒண்டா சேருது இதில்.
Dem Straßenverlauf von A zwei noch neunundvierzig Kilometer folgen.
ஐம்பது கிலோமீட்டர் இப்படியே ஓடட்டான். எனக்கு இதை பார்க்கக்குள்ள ஐரோப்பாவில் ஒரு கண்ட்ரி என்று ஞாபகம் வரையில யுஎஸ்ஏ தான் ஞாபகம் வருது. அப்படி பெரிய ரோட்டுகள், நாலு ட்ராக் வந்து நாலு ரேக்கும் எட்டு ரேக் எல்லாம் சூப்பராக இருக்குது. அம்ஸ்டர்டாமுக்கு கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து அம்ஸ்டர்டாம் ஐம்பது கிலோமீட்டர், இல்லை ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி நிற்கிறோம். வீட்டில் இருந்து ஆயிரம் கிலோமீட்டர். நம்மளா இதெல்லாம் ஃப்ளைட்டில் போகிற தூரங்கள். இப்போ தான் இங்கேயும் ஐரோப்பாவில் ஒரு வித்தியாசமான நாட்டில் வர ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா
கட்டடமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
அதுக்கு பிறகு
Nach fünfhundert Metern einen der zwei linken Fahrstreifen benutzen, um links auf Jan van Galenstraat pro Sekunde hundertfünf abzubiegen.
eine for the link.
ஆ. இதெல்லாம் திரும்பணும்.
ஏன் ஆனால் இதுவும் திரும்ப தானே.
இது நேரா
Einen der zwei linken Fahrstreifen benutzen, um links auf Jan van Galenstraat pro Sekunde hundertfünf abzubiegen. Dem Straßenverlauf von S hundertfünf einen Kilometer folgen. zweihundert Metern rechts abbiegen auf Burgemeester Rendorpstraat.
வித்தியாசமாக இருக்குது இந்த இடம் எல்லாமும்பா. இந்த ப்ளோக்கில் பார்த்தீங்களே, ஆனால் அந்த மீட்டர்ண்டா இதால் தான் ரெஹ்ட்ஸ், இதால் ரெஹ்ட்ஸ் வலது பக்கம் திரும்புவோம்.
Rechts abbiegen auf Burgemeester Rendorpstraat.
ஸோ இப்போ நாங்கள் ஹொலாண்டுக்கு வந்துட்டோம். ஹொலாண்டில் வந்து ஆம்ஸ்டர்டாம்ன்ற இடத்துல இருக்கிறோம். அந்த ஆம்ஸ்டர்டாமில் நாங்கள் ஒரு ஹோட்டலுக்கு வந்து நாங்களும் அந்த ஹோட்டல் இந்த ஹோட்டல் தான். இந்த ஹோட்டல் எங்களுக்கு நல்ல சர்வீஸ். கீழே பார்க்கிங் விடலாம். ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி யூரோ எடுக்கிறாங்க. எங்களோட ரூம் நம்பர் இதுதான். பாருங்க, அப்படியே இந்த காட்டை காட்டணுன்னா க்ரீன் கலர் லைட் வருது. இந்த காட்டு தான் எங்களுக்கு கீ. இந்த அப்படியே ரூமுக்குள்ளே வந்தால் இந்த ரூமை பாருங்கள், அவ்வளோ பெருசாக இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு கபோர்டு கூட இருக்குது, காஃபி மிஷின் இருக்குது, கண்ணாடி இருக்குது. மற்றது நல்ல பெட், பெரிய பெட், நல்லா சாஞ்சிருக்கக்கூடிய மாதிரி ஏர் கண்டிஷன் இருக்குது. நல்லா வெளியே பார்க்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு நல்ல இதுவும் இருக்குது. வெளியாலையும் பார்க்கலாம். பார்த்தீங்களா? இதுக்கு பேர் ப்ளூ எக்ஸோ ஹோட்டல்னு அதுக்கு பேர். இது கொலனில் கன இடங்கள்ல இருக்குது. நல்ல ஹோட்டல், எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவங்களோட சர்வீஸ் நல்ல ஃப்ரெண்ட்லி. அந்த பெட்டுகளை பாருங்க, அப்படியான பெட். மற்றது டாய்லெட்டுக்கு போவோம். அப்படியே அது அலுமாரி, காஃபி மிஷின், கப்ஸ் எல்லாம் இருக்குது. மற்ற சேஃபும் இங்கே இருக்குது. ஓ, என்ன ஒரு வடிவான பாத்ரூம் அப்பா, ச வடிவான பாத்ரூம், நல்ல வடிவான bathroom.
Thank you for watching my video.